யூடியூப் மூலமாக ஃபேமஸ் ஆகி குக் வித் கோமாளி ஷோவில் கலந்துக்கிட்டு கலக்கின நடிகர் Bijili Ramesh இன்னைக்கு உடல்நல குறைவால காலமாயிருக்காரு. யூடியூப்ல இப்போ ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறவர் தான் விஜய் சித்து. இவரோட ஆரம்ப காலகட்டத்தில் செஞ்ச பிராங்க் வீடியோக்கள் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அந்த பிராங்க் வீடியோக்களில் முக்கிய பங்காற்றியவர் தான் Bijili Ramesh. அந்த பிராங்க் வீடியோ மூலமாக ரொம்பவே ஃபேமஸான அவருக்கு சினிமாவிலையும் படிப்படியாக நடிக்க சான்ஸ் கிடைச்சது. அதை தொடர்ந்து hip hop ஆதியோட நட்பே துணை படம் மூலமா நடிகரா இன்று ஆனாரு Bijili Ramesh. இதை அடுத்து ஜோதிகாவோட பொன்மகள் வந்தாள், அமலாபால் கூட ஆடை போன்ற மூவிஸ்ல நடிச்ச இவங்க அதுக்கப்புறம் சின்ன திரையில ட்ரெண்டிங்காக இருக்கிற குக் வித் கோமாளி ஷோல ஃபர்ஸ்ட் சீசன்ல கோமாளியா களமிறங்கினாரு. இவரை வச்சு பாலா அண்ட் புகழ் ரெண்டு பேருமே பண்ண காமெடி அட்ராசிட்டிக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சது. முதல் சீசனோடு ஆள் அட்ரஸே தெரியாம காணாம போனாரு Bijili Ramesh. அதுக்கு பிறகு சினிமாவிலையும் அவருக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் அவரோட குடிப்பழக்கம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. போதைக்கு அடிமையானதால அவருக்கு பல வாய்ப்புகள் குறைஞ்சதோடு மட்டும் இல்லாம அவரோட உடல் நலமும் பாதிக்கப்பட்டுச்சு. ரீசண்டா சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாம தவிச்சிட்டு வர்றதா யூடியூப்ல கண்ணீர் மல்க பேட்டி அளிச்சிருந்தாரு Bijili Ramesh. இந்த நிலையில இன்னைக்கு அதிகாலை உடல்நலக்குறைவால அவர் உயிரிழந்திருக்காரு. அவரோட மரணம் திரையுலகினர் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவரோட இறுதிச் சடங்கு இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு எம்ஜிஆர் நகர்ல இருக்கிற அவரோட வீட்டுல நடக்க போகுது. பிஜிலி ரமேஷோட மறைவுக்கு ரசிகர்கள் நிறைய பேர் social media மூலமா அவங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க.